Hi friends, welcome to Kandy Ponnu YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், வழமை போலவே இன்றைக்கும் சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சரியான முறையில் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீனை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது, ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீனை ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி நம்ம செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸ்கின் கேர் ரொட்டீனை பொறுத்தவரையிலுமே யூடியூப்லேயும் சரி, நம்ம இன்டர்நெட்லேயோ கூகுள்லேயோ நம்ம சோஷியல் மீடியாவிலேயோ நிறைய ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம சரியான முறையில் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோமா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்கின் கேர் ரொட்டீனுங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தியான நல்ல விஷயம் தாங்க. ஆனால் அதை நம்ம முறையாக சரியாக செஞ்சோமா இருந்தால் அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்ஸை நம்ம எடுக்க முடியும். அதையே நம்ம தவறான முறையில் ஃபாலோ பண்ணுவோமா இருந்தால் அதோட ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு குறைவாக தான் இருக்கும். கொரியன் ஸ்கின் டைப் வந்து எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப பேருமே ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி அதுக்கான ஸ்கின் கேர் ரொட்டீனை வந்து அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதாவது ஃபைவ் ஸ்டெப்ஸ் டென் ஸ்டெப் வரைக்குமே அவங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து போகும். ஆனால் நமக்கு வந்து டென் ஸ்டெப் போகிறதுன்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டம். கொரியன் ஸ்கின் டைப் ஸ்கின்னை நமக்கு எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம டென் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி டென் ஸ்டெப் யூஸ் பண்ணி ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் செய்வோமா இருந்தால் அது வந்து தவறான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்மளோட இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, இந்த ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட ஸ்கின் டைப்பு மாதிரி எப்படி ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் நம்ம ஃபாலோ பண்ணலாங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்டே ஸ்கின் கேர் ரொட்டீன் நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நம்மளோட ஸ்கின் டைப் என்னங்கிறது தான். ஒவ்வொருத்தரோட ஸ்கின்னுமே ஒவ்வொரு ஒரு வகையில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கலாம், ட்ரை ஸ்கின் இருக்கலாம், கம்பினேஷன் ஸ்கின் இருக்கலாம், அல்லது சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கலாம். இப்படி பல வகையான ஸ்கின் டைப் இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்கின் டைப் என்னங்கிறத முதல்ல நம்ம வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கிறணும். நம்ம ஸ்கின் டைப் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே சரியான ஸ்கின் கேர் ரொட்டீனை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீனை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்க பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஸ்கின் கேர் ரொட்டீனோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னால், உங்களோட ஸ்கின் டைப்பை நீங்கள் எப்படி எதுன்னு சொ என்ன மாதிரியான ஸ்கின் டைப் உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதே அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள் ஸ்கின்னுக்கு பொருத்தமான ப்ராடக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறது. இது ரெண்டையுமே நீங்கள் சரியாக செஞ்சுட்டா உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீன் ஹண்ட்ரட் பர்சன்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு ஒர்க் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஸ்கின் டைப்புக்கு பொருத்தமான கிளென்சர் அல்லது ஃபேஸ் வாஷ், இது ரெண்டில் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து கிளென்சர் அப்படி இல்லைன்னா ஃபேஸ் வாஷ், இதை தான் நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட ஃபேஸை வந்து நம்ம கிளியர் பண்ண போகிறோம். இந்த கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக செஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக கிளென்சர் பண்ணிவிட்டு அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய போகிற செகண்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னால் டோனர் பண்ணுறது. டோனர் யூஸ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா எசன்ஸ் யூஸ் பண்ணுறது. டோனர் அல்லது எசன்ஸ், இதில் ரெண்டில் ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்னன்னு சொன்னால் டோனர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் எசன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ரெண்டில் ஒன்றை யூஸ் பண்ணோம்னாலே நமக்கு தாராளமாக இருக்கும்.
டோனர் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு சொன்னால், நம்ம ஃபேஸில் உள்ள போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகி இருந்தால் அது உள்ளுக்கு வந்து நம்மளுக்கு வெளியில் இருக்கிற தூசி அழுக்குகள்லாம் உள்ளே போய் சேர்ந்து அது பிம்பிளாவோ பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸாவோ மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம தவிர்க்கிறதுக்காகவும் நம்மளோட ஓப்பன் ஆகி இருக்க போர்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறதுக்காகவும் டோனர் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னோட ஹைட்ரேஷனை பாதுகாக்கிறதுக்காகவும் ஸ்கின்னை ஈரப்பதத்தோட எப்பயும் வச்சிருக்கிறதுக்காகவும் நாம டோனர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். மூணாவது ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ண போகிறது, கிளென்சர் பண்ணியாச்சு, டோனர் பண்ணியாச்சு. இப்போ மூணாவதாக நம்ம பண்ண போகிறது என்னன்னு சொன்னால் சீரம் யூஸ் பண்ணுறது. ஏதாவது ஒரு சீரம் டைப் வந்து நம்ம ஃபேஸுக்கு நம்ம அப்ளை பண்ணுறது மூலியமாக இந்த ஸ்கின் கேர் ரொட்டீனை வந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணலாம். சீரம்னு சொன்னால் பொதுவாகவே நிறைய டைப் ஆஃப் சீரம்ஸ் இருக்குது. இருந்தாலும் நல்ல ப்ராடக்ட் சீரமாக யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பொதுவாக நைசினமைட், ஹெல்பா அர்புதீன் மாதிரி நல்ல ப்ராடக்டில் வர சீரம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நாலாவதாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த ஸ்டெப் வந்து பொதுவாக நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறாங்க. அது என்ன ஸ்டெப்னு சொன்னால் ஐ கேர் தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த எல்லா ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணும்போது ஐ க்ரீம் ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஐ க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பொதுவாக வேலைக்கு போகிறவங்களோ வெளியில் போகிறவங்களோ இருந்தால் மார்னிங் ரொட்டீனில் யூஸ் பண்ணாமல் நைட் ரொட்டீனில் ஐ க்ரீம் ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னு சொன்னால் பொதுவாக இருபது வயசுக்கு மேலே எல்லாருக்குமே டார்க் சர்க்கிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த டார்க் சர்க்கிள்ஸை வராமல் நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த ஐ க்ரீம் வந்து யூஸ் பண்ணீங்களா இருந்தால் அது கூட உங்களோட ஸ்கின் கேர் ரொட்டீனை இன்னுமே சூப்பராக ஒர்க் பண்ணும். அடுத்து நம்ம அஞ்சாவது ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் மாய்ஸ்சரைசர் க்ரீம், அப்படி இல்லைன்னா ஃபேஸ் க்ரீம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே முடிச்சதும் அடுத்தது நம்ம மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ண போகிறோம். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் டைப்புக்கு பொருத்தமான நல்ல பிராண்டில் நீங்கள் செலக்ட் பண்ணி மாய்ஸ்சரைசர் டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ மாய்ஸ்சரைசர் செலக்ட் பண்ணுறதுல ரொம்பவே நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் அல்லது க்ரீமில் எஸ்பிஎஃப் இருக்குமா இருந்தால், அப்படி எஸ்பிஎஃப் இருக்கிற மாய்ஸ்சரைசர் நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது கூட தவிர்த்துக்கலாம். ஸோ உங்கள் மாய்ஸ்சரைசர் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஸ்கின் ரொட்டீனில் லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஸ்டெப்னு சொன்னாலும் நிறைய பேர் இந்த ஸ்டெப்பையுமே ஸ்கிப் பண்ணுறது ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. ஸோ இந்த ஸ்டெப்பையும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீனில் இந்த ஸ்டெப்பை வந்து கட்டாயமாக்குங்க. அப்படி நீங்கள் செய்யும் போது தான் உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். அது என்னன்னு சொன்னால் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது. சன்ஸ்க்ரீன் வந்து பல பேருக்கு அலர்ஜி, அப்படி இல்லைன்னா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதுனால நம்ம இருந்ததை விட அதிகமாக கலர் வந்து குறையுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நிறைய பேர் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது இல்லை. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிற சன்ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணுங்கள். எல்லா ஸ்கின்னுக்கும் ஒரே மாதிரியான சன்ஸ்க்ரீன் வந்து சூட் ஆகாது. ஒவ்வொருத்தோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி சன்ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ உங்களோட ஸ்கின்க்கு உங்களோட ஸ்கின்னுக்கு பொருத்தமான சன்ஸ்க்ரீனை வந்து நீங்கள் தேடி பிடிக்கணும். சன்ஸ்க்ரீன் தேடி பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்.
கூடுதலாகவே சன்ஸ்க்ரீன் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு பொருத்தமான ஒரு சன்ஸ்க்ரீனை நம்ம கண்டுபிடிக்கிறது குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு சன்ஸ்க்ரீன் சரி நம்ம யூஸ் பண்ணால் தான் நம்மளோட சன்ஸ்க்ரீன் நம்மளோட ஸ்கின்னுக்கு எது பொருத்தமானதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ சன்ஸ்க்ரீன் நீங்கள் யூஸ் பண்ணுறதையும் ரொம்ப அதிகமான கவனம் செலுத்துங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த ஸ்கின் கேர் ரொட்டீனை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட ஸ்கின் டைப்பையும் கண்டுபிடிச்சி அதுக்கு பொருத்தமான ப்ராடக்டையும் நீங்கள் கண்டுபிடிச்சி சரியான முறையில் ஒவ்வொரு நாளும் டே அண்ட் நைட் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட ஸ்கின்னை ஹெல்த்தி அண்ட் க்ளோவாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ருட்டீனை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது மூலியமாக நீங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் பெறலாங்கிறத நான் சொல்லிட்டு இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். திரும்பியும் அடுத்த வாரம் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்க வரேன். நீங்களும் மறக்காமல் கெண்டி பொண்ணு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பியும் அடுத்த வாரம் நான் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.